ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம், நம்ம சேனலில் டெலிகிராம் ஆப்பை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆப்பு பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப்போட இது வந்து நம்ம வாட்ஸ்அப்பில் வந்து மற்ற நம்ம இமேஜஸோ வீடியோஸோ ஃபோட்டோஸோ எது சென்ட் பண்ணாலும் வந்து இந்த அமெரிக்காவில் உள்ள ஐஎஸ்ன்றவங்களுக்கு அவங்களுக்கு வந்து அது தெரிய வரும், எல்லோரும் பார்க்கலாம் அப்படின்னு. ஆனால் அந்த டெலிகிராமில் பார்த்தீங்கன்னா நாம் அமுச்சு விட்றது யாருக்கு அமுச்சு விட்றோமோ அவங்க மட்டும்தாங்க டவுன்லோட் பண்ணி பார்க்க முடியும். மற்ற எந்த வந்து தொழில்நுட்பத்துக்கு வந்து இது வந்து போகாதுங்க. இதை பயன்படுத்தி பாகிஸ்தான் உள்ள ஐ எஸ் தீவிரவாதிகள் டெலிகிராம் ஆப்பை வந்து பயன்படுத்துவதாக தெரிய வந்து உள்ளதுங்க. ஏன் வந்து இந்த டெலிகிராம் ஆப்பை பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு பாருங்கள். இந்த ஆப்பில் வந்து பயன்படுத்துகிற தீவிரவாதிகள் மூலம் அவர்கள் த தாமதமான ரகசியங்களை வந்து பரிமாற்றம் கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த பாகிஸ்தான் உள்ள காவல்துறையில் ஒருத்தர் சொல்லியிருக்காருங்க. இந்த குற்றத்தகவல் தானாக அழிந்துவிடும். அதாவது ஒரு டைம் அமுச்சு விட்டோம்னா அவங்க பார்த்துட்டாங்கன்னா மறுபடியும் அது தானாலே அழிஞ்சிருங்க. அது வந்து ஒரு முறை ஒரு முறை வந்து வாட்ஸ்அப் ஒரு முறை வந்து வாட்ஸ்அப்பில் அமுச்சு விட்டா அது வந்து எல்லாருக்கும் தெரிய போகும். அதுக்கப்புறம் வந்து அமெரிக்காவில் உள்ள வந்து இணையதளத்துக்கு தெரிய வந்ததுக்கப்புறம் தான் வந்து நம்ம யாருக்கு அமுச்சு விட்றோமோ அவங்களுக்கு தெரிய வரும் அப்படின்ற. ஆனால் இதில் வந்து ஒரு முறை வந்து வாய்ஸ் மெசேஜை வந்து அனுப்பினால் அவங்க டவுன்லோட் பண்ணிட்டாங்கன்னா மறு கேட்டாங்கன்னா அது வந்து தானாலே மறுபடியும் அழிஞ்சிரும் அப்படின்று தகவல் வெளியே வந்திருக்குங்க. அதேமாரி தீ இந்த அமெரிக்க பாகிஸ்தானில் உள்ள தீவிரவாதிகளுக்கு வந்து இந்த ஆப் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அமெ ஆப்பிரிக்க பாகிஸ்தானில் உள்ள வந்து காவல்துறைகள் வந்து நம்மளுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஆப் வந்து இவ்வளோ எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. டெலிகிராம் வந்து வாட்ஸ்அப்போட டெலிகிராம் ஆப் வந்து இன்றைய வந்து தொழில்நுட்பங்களுக்கு காவல்துறைகள் வந்து பாதுகாப்பாக வைத்திருக்கார்கள் அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வந்திருக்காங்க. அதேமாரி நீங்களும் இந்தமாரி வந்து யாருக்கும் நம்ம அமுச்சு விட்ற வீடியோ வந்தாலும் சரி, ஃபேமிலி வீடியோ வந்தாலும் சரி, யாருக்கும் தெரியாமல் இருக்கணும்னா இந்த ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? இந்த விஷயம் வந்து யாருக்கும் தெரியாமல் இருக்குங்க. அதேமாரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் இந்த விஷயத்தை வந்து தெரிய வைங்க. வாட்ஸ்அப் யூஸ் பண்ணுறது அதிகமாக பயன்படுத்தாதீங்க, டெலிகிராம் யூஸ் பண்ணுறதை பயன்படுத்துங்க. அதேமாரி டெலிகிராம் வந்து நம்ம நரேந்திர மோடியை வந்து அலௌன்ஸ் பண்ண கவர்மெண்ட் ஆப்புங்க அந்த ஆப்பு. அதுமாதிரி எல்லோரும் யூஸ் பண்ணுங்கள். Thank you friends. அதேமாரி இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்தமாரி வந்து பல உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான தகவல்களை தெரிய வைப்பேங்க.